அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது பிரஸ் மீட் வாரம் அப்படின்னு சொல்ற மாதிரி நேற்றைக்கு கோயம்புத்தூர்ல முன்னாள் பாஜகவின் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதுல நிறைய பல விஷயங்களை பேசியிருந்தாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ரொம்ப காட்டமா ஒரு ரெண்டு மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. சோ பிரஸ் மீட் வாரம் அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு பக்கமும் பரபரப்பான செய்திகள் பல இருந்திருக்கு. இதுல முதலாவதாக வந்து அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட், ஒன்றரை மணி நேரம் பிரஸ் மீட்ல வந்து அதுக்கு எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படின்னா, பதினோரு வருடம் மோடியோடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது, அவங்க செஞ்ச சாதனைகள் என்னென்ன, பாஜக என்னென்னலாம் வந்து தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றி இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பிரஸ் மீட்டாக அதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. திமுக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையாக வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க கடந்த மூன்று தேர்தல்கள்லயுமே வந்து நீங்க பாஜக கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை பாருங்க, அதுல நாங்க என்னெல்லாம் நிறைவேற்றி இருக்கோம் அப்படின்னு ரொம்ப அழகா எடுத்துரைச்சிருந்தாரு. முக்கியமா அவர் சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, பிரதமரோட வீடு கட்டும் திட்டமாக இருக்கட்டும், அல்லது வந்து கோவிட் பீரியட்ல அவர் ஹேண்டில் பண்ண விஷயமா இருக்கட்டும், ராணுவ உபகரணங்களை வாங்கி நாட்டினுடைய வளர்ச்சியை வேற லெவலுக்கு கொண்டு போயிருக்காரு அப்படிங்கிறத ஒரு பகுதியில பேசியிருந்தாரு. இன்னொரு பகுதி நம்ம எல்லாருமே எக்ஸைட்டடா எதிர்பார்க்கிற கான்ட்ரவர்ஷியல் பகுதி. ஏன்னா வந்து அவரே அந்த பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு, என் வாயை கிளறி எதையாச்சும் கேட்டுறாதீங்க, நான் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒண்ணு சொல்ல போக அதை வச்சு நீங்க விவாதம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடக்கக்கூடிய போன வாரம் முழுக்க நம்ம பேசின அந்த உட்கட்சி விவகாரம், பாஜகக்குள்ள வந்து நயினார் அணி அண்ணாமலை அணி அப்படின்னு ரெண்டு அணியா பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த பிரஸ் மீட்ல வந்து ரொம்ப ஒரு மெச்சோர்டான ஒரு ஸ்பீச்சை நம்மளால பார்க்க முடியுது. நான் வந்து மாநில தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் நடக்க விருப்பப்படுறேன், அதனாலதான் நான் வந்து என்னோட இஷ்டத்துக்கு நான் சில விஷயங்கள் பண்றது இல்ல, தலைமை தான் முடிவை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையில சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல பிரஸ் மீட்ல கேட்டிருக்காங்க, இந்த கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் வந்து அவரோட ஸ்டைல்ல பதில் சொல்லியிருந்தாரு. ஏங்க, நான் கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சி எல்லாம் நான் பெருசா நம்புறது இல்ல, நான் கேட்கறது எப்போதுமே பாஜக ஆட்சி தான் அப்படின்னு.
இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
அதே மாதிரி வேற ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க, எத்தனை சீட்ல நீங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணுவீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சரிசமமான இடங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதினாக ஒரு வதந்தி இருந்தது. அதை வதந்தின்னு அவரே ப்ரூவ் பண்ணி சொல்லிட்டாரு இந்த இடத்துல, அந்த மாதிரி நான் எந்த கடிதமும் எழுதல அப்படின்னு.
நிறைய இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி போட்டி போடணும் அப்படின்றதுதான் தன்னோட ஆசை அப்படின்றது தெரிவிச்சிருந்தாரு அண்ணாமலை அவர்கள். அது மட்டும் இல்லாம கடந்த வாரம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி தீர்ப்புக்கு அப்புறமா வந்து அவர் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாரு. அதை பத்தியும் இங்க அவருக்கு எதிராக வந்து இங்க வந்து மான நஷ்ட வழக்கானது தொடரப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாங்க, மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாது, கோர்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஹைலைட்ஸா பார்க்கப்படுது. இன்னொரு பிரஸ் மீட் பரபரப்பா இருக்கிறது என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இங்க நடக்கக்கூடிய மோதலை தான் பாக்குறோம். இது கட்சிக்குள்ள நடக்கிற மோதலா பாக்குறதா இல்ல அப்பா மகனுக்கு இடையே நடக்கிற மோதலா பாக்குறதா அப்படின்னு தெரியல. ராமதாஸ் அவர்களுடைய பிரஸ் மீட்டை பார்த்தவங்க எல்லாருக்குமே புரியுது, அது வந்து ஒரு குடும்ப தகராறு தான் அப்படின்னுட்டு அப்பா மகனுக்கு இடையே இருக்கக்கூடிய ஈகோ கிளாஷ் தான் இப்ப சண்டையா நம்ம பார்க்க முடியுது. அதுலயும் ஒரு மூத்த அரசியல்வாதியான அவரு தன்னுடைய மருமகளை பேசுறதா இருக்கட்டும், தன்னோட மகனை பேசுறதா இருக்கட்டும், த்ரோட் நீங்க அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த இன்டர்வியூ பார்த்திருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து அவருடைய மகனை வந்து குற்றம் சாட்டுறாரு. அவருக்கு வந்து சுத்தமா ஆளுமையே இல்லை, அவருக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, அவருக்கு கட்சியை வழிநடத்த தெரியாதுன்னு தொடர்ந்து அன்புமணி அவர்களை வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. தன்னோட மத மன வேதனையை பதிவு பண்றேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு நாலு செவத்துக்குள்ள பேச வேண்டிய விஷயத்த பிரஸ் மீட் வச்சு பேசுறாரா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு இந்த அரசியல் களத்துல ஒரு பெரிய பேருண்டு, ஒரு மூத்த அரசியல் ஆளுமை, அவர் எல்லாருக்கும் ஒரு முன்னோடியா இருக்கக்கூடியவர். அவரே சொல்லியிருக்காரு அந்த பிரஸ் மீட்ல, தான் வந்து தொண்ணூத்தாறாயிரம் வில்லேஜஸ்க்கு போயிட்டு இந்த கட்சியை வந்து அரும்பாடுபட்டு வளர்த்தேன் அப்படின்னு. அவரே வளர்த்து அவரே அந்த கட்சியை உடைக்கிற மாதிரி இருக்கா அப்படின்றத பல பேரோட கேள்வியா இருக்கு. இந்த பிரஸ் மீட்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கூட்டணி தான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒன்னாதான் பயணம் பண்றாங்க, அதுவும் பிரச்சனை கிடையாது. முக்காவாசிக்கு மேல வந்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே அன்புமணி பக்கம் இருக்காங்க, அதுவும் பிரச்சனையா அப்படின்னா இந்த இடத்துல வந்து தனக்கு மரியாதை குறைவா நடந்துகிட்டாரு. அவர் முக்கியமா சொல்லக்கூடியது வந்து மகாபலிபுரத்துல அவர் மகன் வந்து நடந்துகிட்டது தவறா இருக்கு, மைக்கை தூக்கி அடிக்கிறாரு, பாட்டில தூக்கி அடிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி போன வாரம் பாத்தீங்கன்னா நான் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து பிரஸ் மீட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. போன வாரம் குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் அவரை போய் சந்திச்சு அந்த பிரஸ் மீட் அன்னைக்கு நடக்கல. சோ அதுக்கு பதிலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேற்றைக்கு வந்து அந்த பிரஸ் மீட் நடந்திருக்கு. அதுல வந்து ரொம்ப வந்து மனக்குமுறலை சொல்லியிருக்காரு. ஏன்னா போன அந்த போன வாரமும் பாத்தீங்கன்னா குருமூர்த்தி அவர்களோட இரண்டு மணி நேரம் அல்லது மூன்று மணி நேரம் வந்து டிஸ்கஷன் நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதுல முக்காவாசி மணி நேரம் வந்து ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை குறை சொல்லிட்டு இருந்தாரு, அவர் தான் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு பல செய்திகள் கசியது நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்படி தொடர்ந்து அன்புமணி அவர்களை வந்து ராமதாஸ் அவர்கள் டேமேஜ் பண்றதன் மூலமா வந்து அவருடைய பப்ளிக் லைஃபுக்கு தான் வந்து ஒரு ஆஹ் கலங்க ஏற்படுத்துமே தவிர இதனால எந்த பெரிய பயனும் ஏற்பட போறது இல்ல. அதே மாதிரி வந்து தொண்டர்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் பாருங்க. ஏன்னா வந்து இவர் தான் நிறுவன தலைவர், இவர் தான் இந்த கட்சியை அரும்பாடுபட்டு வளர்த்தாரு. அவரே இப்படி நடந்துக்கும் பொழுது இது அப்பா மகனுக்கான பிரச்சனைன்றது தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நல்லாவே தெரியுது. ஆனா அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? அவங்க வந்து தேர்தல் வர இருக்கு, இன்னும் ஒரு பத்து மாசத்துல தேர்தல் வரப்போகுது, எப்படி இவங்க வந்து உற்சாகமா பணியாற்றுவாங்க? அதுல ஒரு படி மேல போய் பாத்தீங்கன்னா அவர் நீக்கிட்டே இருக்காரு. வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய பாலு அவர்களை நீக்கி இருக்காரு. அவர் ரொம்ப ஒரு ஆக்டிவ் பொலிட்டீஷியன், நம்ம நிறைய இடத்துல அவரை பார்க்க முடியும். அவரை நீக்கியிருக்காரு. திலகபாமா, இந்த மாதிரி ஆதரவா இருக்கக்கூடியவங்கள நீக்கிட்டு நான் சில பேரை போடுறேன் அப்படின்ற வேலைகளையும் ராமதாஸ் அவர்கள் செய்யறாங்க. இது வந்து நேற்று நடந்த பிரஸ் மீட்ல. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அன்புமணியை பார்த்தாலே எனக்கு பிபி ஏறுது, எனக்கு வந்து என்னதான் டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டாலும் என்னோட பிபி கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது, நான் சொல்றதை கேட்டு நீ நடந்துதான் ஆகணும், நான் தான் நீ செயல் தலைவரா இருன்னு சொல்லிட்டேன்ல, நீ இருந்துதான் ஆகணும், நான் சொல்றதான் இங்க சட்டம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்துல அந்த கட்சியோட பயணம் பண்ண தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவரான ஜான் பாண்டியன் அவர்களும் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதாவது ஆரம்ப காலத்துல நாங்க ஒன்னாதான் பயணம் பண்ணோம், நான் அண்ணன் தம்பி அந்த மாதிரியான உறவு தான் எனக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும். இது என்னதான் இருந்தாலும் அப்பா மகனுக்கான ஒரு பிரச்சனை, மூணாவதா யாரு போய் இந்த பிரச்சனையில பேசினாலும் அதுக்கான சொல்யூஷன்ன்றது எட்டவே முடியாது. அதனால ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் உட்கார்ந்து பேசி உள்ளுக்குள்ளேயே இதை சரி பண்ணிக்கணும். வேற ஒரு கட்சியோ இல்ல வேற ஒரு நபர்களோ இதுல போய் பேசினா இதனால எந்த பயனும் கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் வந்து அந்த கட்சி ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் கிட்ட தான் போக போகுது. அதனால இந்த விவகாரத்தை அவங்களே பேசிக்கணும், வேற யாரும் போய் பேசி யூகத்தின் அடிப்படையில பேசி இதை பெருசாக்கவும் முடியாது, இதை சால்வும் பண்ண முடியாது. அவங்க ரெண்டு பேரும் நினைச்சாதான் பண்ண முடியும் அப்படின்ற அவரோட கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. சரி, பாஜக பாமக பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, AIADMK ஐடி விங்லயும் சலசலப்பு நடந்துட்டு தான் இருக்கு. தொடர்ந்து அதிமுகல சலசலப்பு அப்படிங்கிறது வந்து புதுசு ஒன்றும் கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி அதிமுகல நடக்காத பிரச்சனையா அப்படின்னு கேட்கலாம். ஆனா இப்ப நடக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, சமீப காலமாக வந்து அண்ணா Dravida Munnetra கழகத்தோடைய IT wing வந்து நல்ல ஒரு ஆக்டிவா செயல்பட்டு இருந்தாங்க, நிறைய விஷயங்கள் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா வந்து உள்ளுக்குள்ள ஒரு கிளாஷ் இருக்கு, ராஜசத்தியன் வெர்சஸ் கோவை சத்தியன் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு வீடியோ ஒண்ணு பதிவு பண்றாரு. ராஜசத்தியனுடைய தலைமையிலான IT wing வந்து சரிவர செயல்படல அப்படின்னும் அவரை வந்து குற்றம் சாட்டியும் சொல்லியிருந்தாங்க.
AIADMK ஐடி ஒழுங்கா வேலை செய்யல தொடர்ந்து சொல்லியிருக்கோம். என்ன இம்ப்ரூவ் பண்ணீங்க? எடப்பாடி பழனிசாமியோட இன்ஸ்டா ஐடி எவ்வளவு ஃபாலோ சொல்லுங்க. ஒரு ஒரு லட்சம் முப்பத்தி ஏழாயிரம் தெரியுமா?
இதுக்கு ஏற்கனவே வந்து அங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய IT wing நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இல்ல விசுவாசிகள் எல்லாருமே வந்து ஒரு டிஸ்கஷனா கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த பிரச்சனையை. அப்ப IT wing வந்து சரியா செயல்படல, நம்ம நினைக்கிற மாதிரியான செயல் திட்டங்களோ இல்ல வந்து பிளான்ஸோ எக்ஸிகியூஷனோ சரியா இல்லை. ஏன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், IT wing சார்பாக வந்து ஒரு கூட்டம்லாம் நடத்தி இருந்தாங்க, இன்ஃபுளுசர் மீட்லாம் நடத்தியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா வந்து டேக் ஆஃப் இருந்துச்சான்னு பாத்தீங்கன்னா ஸ்லோவா கிராஜுவலா அப்படியே குறைஞ்சிட்டு இருக்கிறத தான் பார்க்க முடியுது. அதை தான் வந்து சுட்டி காட்டி வந்து சவுக்கு சங்கர் சொன்னாரா இல்ல ரெண்டு பிரிவுக்கும் நடுவுல சண்டையா அப்படிங்கிறது பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். இப்ப திமுக என்னப்பா பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வந்து இப்ப வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட சேர்ந்த ஸ்டேட் செக்ரட்டரியான சண்முகம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து போன தடவை வெறும் ஆறு சீட்ல தான் கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிச்சோம், இந்த தடவை நிறைய இடத்துல போட்டி போடணும், நிறைய சீட்டு கேட்க போறோம் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. தொடர்ந்து வந்து திமுகல வந்து அந்த கூட்டணி என்னதான் ஒற்றுமையா இருந்தாலுமே சீட் ஷேரிங்ல இந்த வாட்டி பெரிய பிரச்சனை வரும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து Congress ஆக இருக்கட்டும் அல்லது வந்து விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் அல்லது கம்யூனிஸ்டா இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்களுடைய சீட் ஷேரை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம திமுக வந்து இருநூறுக்கு இருநூறு அப்படின்ற டார்கெட்டை வச்சு அவங்களுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறத வந்து பலப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் தனித்தனியா ரோல் கொடுத்து வெவ்வேறு புது புது அணிகளை உருவாக்கி களத்தை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து எப்போதுமே கூட்டணியை சரிவர கொண்டு போறது, கூட்டணி சீட்ஸை வந்து நெகோசியேட் பண்றதுல எல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து கில்லாடியா தான் செயல்படுவாரு. இப்போ அங்கங்க வந்து சலசலப்புகள் உருவாயிருக்கு. இந்த பக்கம் வேல்முருகனாக இருக்கட்டும் அல்லது வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், இப்போ கம்யூனிஸ்டுமே வந்து அவங்க குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இதுதான் வந்து திமுகக்குள்ள போயிட்டு இருக்க விஷயம். இது மாதிரி தொடர்ந்து அரசியல் நிகழ்வுகள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்பதான் களம் சூடு பிடிச்சிருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் வரப்போகுது. வேறொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.